Hi hello welcome back to MM kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு தக்காளி பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளான மெத்தடில் தக்காளி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. கடாய் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு எதுவுமே போடுறதில்ல. ஏன்னா நான் அது எல்லாமே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அன்னாச்சி பூ எல்லாமே வந்துட்டு அந்த ஸ்பைசஸ் வந்து நம்ம பிரியாணிக்கு என்னென்ன ஆட் பண்ணுவோமோ எல்லாமே நான் வந்து பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். பவுடராக பண்ணி வைக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து அது டேரெக்டாக உள்ளே போகுங்க. ஏன்னா அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா எல்லாமே எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. எண்ணெய் காஞ்சோன்னே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போது 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. அடுத்தது நான் அந்த பவுடர் பண்ணி வச்சுருக்க மசாலா, கரம் மசாலா போட்டுக்கிறேங்க. பிரியாணிக்கு நான் இந்த மசாலா தான் சேர்ப்பேன், வேறு எந்த மசாலாவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்க மாட்டேன். கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலாவோ இல்லை கறி மசாலாவோ எதுவுமே நான் சேர்க்க மாட்டேங்க. இந்த ஒரே ஒரு மசாலா மட்டும்தான். அடுத்தது 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிம்மிலையே வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். உப்பு போட்டு நல்லா தக்காளியை வதக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்றதுக்கு அளவுக்கு செஞ்சிட்ருக்கேங்க. நீங்கள் வந்து இன்னும் அதிகமாக செய்யணுன்னா அப்படியே அளவுகளை வந்து டபுள் ஆக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி 5 தக்காளி எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் கரம் மசாலா. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம புதினா, கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணணும். என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால நான் போடலை. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் போட்டுக்கோங்க. அது போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டினதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி சாதாரணமான வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சீரக சம்பா அரிசியோ இல்லைன்னா பாஸ்மதி அரிசியோ கூட எடுத்துக்கலாம். நான் வந்து நார்மல் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். நான் வந்து நார்மல் ரைஸ் எடுத்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டே ரைஸ் போட்டு அடுத்து தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசியோ இல்லைன்னா பாஸ்மதி அரிசியோ எடுத்திருந்தீங்கன்னா தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்ததுக்கப்புறமா ரைஸ் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வருது. அப்பப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. நான் வந்து நார்மல் பொன்னி அரிசிங்கிறதுனால கிண்டி விடுறேன். நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தோன்னா தண்ணி வந்து நல்லா வற்றி வந்திருக்கும். பாருங்கள், நல்லா வற்றி வந்திருக்கு. குக்கரில் செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அடுத்து திறந்து பார்த்தோன்னா நல்லா இந்த மாதிரி வந்திருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யை போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம் சாதத்தை. கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா சாப்பாடை வந்து சமப்படுத்திக்கலாம் இந்த மாதிரி. அடுத்து மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுக்கலாம். நான் வந்து இடிக்கிற உரல் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம், அதை தூக்கி வச்சுருக்கேன். இல்லாதவங்க தோசைக்கல் கூட தூக்கி வச்சுக்கலாம். அடுத்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ்க்கு முட்டை தான் வேக வச்சுருக்கேன். அடுத்து தம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தக்காளி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவுமே ஆட் பண்ணலை. வீட்டிலையே அரைச்ச அந்த கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.